எலுமிச்சையும் அரசியலும். பொது வாழ்க்கையில் குறிப்பாக அரசியலில் பொறுப்புள்ள பதவிக்கு வருகின்றவர்களை வாழ்த்தும் பொழுது எலுமிச்சை பழம் கொடுத்து வாழ்த்தும் பழக்கம் சில காலங்களுக்கு முன்பு வரை இருந்தது. எல்லா வகை பழங்களும் அதன் காய் பருவத்தில் ஒரு வகை சுவை கொண்டதாகவும், கனி பருவத்தில் ஒரு வகை சுவை கொண்டதாகவும், அழுகிய நிலையில் சுவைக்க முடியாததாகவும் மாற்றங்களை அடையும் தன்மை கொண்டது. ஆனால் எலுமிச்சை அதன் காய் பருவத்திலிருந்து முதிர்ந்து கனியாகி வாடி வதங்கி போகும் வரை ஒரே சுவையோடு, அதாவது புளிப்புச் சுவையோடு மட்டுமே இருக்கும். நிறம் மாறினாலும் குணம் மாறாத பழம் எலுமிச்சை பழமாகும். பொது வாழ்க்கையில் பொறுப்புக்கு வருபவர்கள் எத்தகைய உயர்நிலைக்கு உயர்ந்தாலும் அதிகார செருக்கு கொண்டு மாறிப்போகாமல் அடிப்படை பொறுப்பில் இருந்தபொழுது எப்படி இருந்தார்களோ அப்படியே உயர் பொறுப்புக்கு வரும்பொழுதும் இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியே அவர்களுக்கு எலுமிச்சை பழம் கொடுத்து வாழ்த்துவது வழக்கமாக இருந்தது. அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் என்கிற சிலப்பதிகாரத்தின் கோட்பாட்டை அரசியலுக்கு வருபவர்களுக்கு வலியுறுத்தவே அவர்களுக்கு எலுமிச்சை பழம் கொடுக்கப்பட்டது. ஆனால் இப்பொழுது எலுமிச்சை பழம் கொடுக்கும் பழக்கம் இல்லாமல் போய்விட்டது. தற்காலத்தில் அரசியலுக்கு வருபவர்களுக்கு அறம் என்றாலே எலுமிச்சை சாற்றினை குடித்ததைப் போல முகம் கோணலாகும் என்பதனால் யாரும் எலுமிச்சை பழம் கொடுத்து வாழ்த்துவதில்லை. தற்போது அரசியலுக்கு வருபவர்கள் அறம் கூற்றாகும் என பயப்படுபவர்கள் அல்ல, அறத்தையே கூறு போட்டு விற்க துணிந்தவர்கள்.